அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தவறான வழியில் செல்லக்கூடிய ஆண் அல்லது பெண்களை நல்வழியில் திருத்தி கொண்டு வர பயன்படக்கூடிய வசிய மருந்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். செய்யக்கூடிய இந்த வசிய மருந்து தயார் செய்து முறையாக பயன்படுத்தும் பொழுது அவர்கள் தாங்கள் செல்லக்கூடிய தவறான பாதையிலிருந்து விலகி மீண்டும் நல்வழிப்பட இந்த வசிய மருந்தானது உதவும். இதை அவர்கள் தொடரக்கூடாது என்று நியாயமான முறையில் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை சரி செய்ய வேண்டுமென்றால் அவர்களுடைய பெயர், அவர்களது ராசி, நட்சத்திரம் இந்த விவரங்கள் இருந்தால் போதும். அவர்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு உண்டான வசிய சக்தியை தரக்கூடிய மூலிகைகளை அவற்றிற்கு உண்டான நல்ல நாளில் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி அந்த நபர்களுக்கு உண்டான மூலிகைகளை எடுத்து வந்து நல்ல முறையில் நிழலில் மட்டுமே உலர்த்தி நன்றாக உலர்ந்த அந்த வசிய மூலிகைகளை முழு சமூலமாக கல் உரலில் போட்டு மர உலக்கையால் நன்றாக இடித்து பொடியாக மாற்றி அதை ஒரு மெல்லிய துணியில் சலித்து வைத்து கொண்டு எந்த ஒரு நபர் ஆண் அல்லது பெண் தவறான வழியில் செல்கின்றார்களோ அவர்களுடைய பெயரை சொல்லி வசிய மந்திரங்களை ஒரு நாளைக்கு 1008 முறை என்ற அளவில் காலை மற்றும் இரவு நேரத்தில் கூறி இந்த மருந்துக்கு வசிய சக்தியை அதிகப்படுத்த வேண்டும். அவ்வாறு வசிய சக்தி அதிகமான பிறகு 11 நாட்கள் கழித்து தவறான வழியில் செல்லக்கூடிய அந்த நபர்கள் சாப்பிடக்கூடிய அசைவ உணவுகள், குடிக்கக்கூடிய பழரசங்கள் அல்லது மசாலா கலந்த உணவுப் பொருட்களுடன் சிறிதளவு கலந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது அதை சாப்பிட்ட அந்த நபரானவர் தங்களுக்கு இருக்கக்கூடிய பெண் சவகாசம் அல்லது ஆண் சவகாசத்தை விட்டுவிடுவார்கள். பணம்.